வணக்கம், நான் Vijay Hrithik. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த விஜய் ஹிருத்திக் கார் அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போது நம்ம தமிழ்நாட்டில் சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு கட்சியினுடைய முக்கிய பொறுப்பில் இருந்தவருமான திரைப்பட தயாரிப்பாளருமான ஒரு நபர் ஒரு போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்தில் மூளையாக இருந்ததே இவர் தான், முக்கிய புள்ளியே இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டும் அவரை கூட இன்னும் இரண்டு பேரை கைது பண்ணது. அது வந்து பலாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருளை நமது தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு அவங்க ஏற்றுமதி பண்ணாங்க, அதாவது கடத்தினாங்க அப்படிங்கிற விவகாரம்லாம் வெளியே வந்து நமக்கு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது. ஓ, நம்ம தமிழ்நாட்டில் இது மாதிரியெல்லாம் வந்து நடக்குதா அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு ஒரு வியப்பை ஏற்படுத்தும் வண்ணம் அந்த நிகழ்வுகள்லாம் இருந்துச்சு, நம்ம பார்த்தோம். அப்புறம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவரையும் திரைப்பட இயக்குனர் அமீர், நான் சொல்கிறது அந்த போதைப் பொருளினுடைய முக்கிய புள்ளியாக இருந்த அந்த நபர், அப்புறம் திரைப்பட இயக்குனர் அமீர், இவரையும் சம்மந்தப்படுத்தி இவர்களுக்கும் இதில் உடந்தை இருக்க வாய்ப்பு இருக்குது, உடந்தையாக இருக்க வாய்ப்பு இருந்திருக்கு, இவரும் இதில் ஈடுபட்டிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவரையும் விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்க. ஏன்னா அமீரும் அந்த போதைப் பொருளினுடைய கடத்தல் விவகாரத்தில் முக்கிய புள்ளியாக இருந்த இருவரும் சேர்ந்து ஒரு படத்தை வந்து, அதாவது அமீர் சார் வந்து இயக்குறாரு, அவர் வந்து தயாரிக்கிறாரு, கடவுள் மிகப்பெரியவன் அப்படிங்கிற அந்த திரைப்படம். அப்புறம் இவர்கள் இருவரும் சேர்ந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டும் வந்து துவங்கி நடத்தி கொண்டிருப்பதாக அதுவும் நம்ம அந்த காலகட்டத்தில் செய்தி வந்தது கேள்விப்பட்டோம். அப்போ இவர்கள் இருவருக்குள்ள ஒரு பெரிய அளவு ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு சந்தேகிச்சு தான் திரு அமீர் அவர்களையும் அந்த விசாரணை வளத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் நமக்கு வந்து போதைப் பொருள் சம்பந்தமான ஒரு கொக்கைன் சம்பந்தமான இஷ்யூஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி தான் இந்த போதைப் பொருளுங்கிறது எவ்வளோ கொடுமையானது, அது நம்ம ஒரு ஒரு தலைமுறையே ஏன் பல தலைமுறையே காணாமல் பண்ணிட்டோம் போயிடும் இதனால் அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூவில் பேசினார். அதுக்கு முன்னாடி விக்ரம் அப்படிங்கிற படம் வந்து முழுக்க முழுக்க அந்த கொக்கைன் கடத்தல் சம்மந்தமாகவே இருக்கும். அதுக்கு முன்னாடி கைதிங்கிற படமும் கொக்கைன் சம்மந்தமான ஒரு காட்சிப்படுத்துதல், அது எல்லாமே வந்து அந்த கதையினுடைய மு முக்கிய மைய கரு என்பது இந்த கொக்கைன் சம்மந்தமாக இருக்கும். இப்போது அடு நம்ம இந்த மாதிரியான கொக்கைன் கொக்கைன் தெரியாதவங்களுக்கு கூட நமக்கு இது வந்து இது இந்த கொக்கைன் அப்படிங்கிறது வந்து நிறையா பேருக்கு தெரிய வந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து ஒரு முக்கிய நபர் டிஎம்கேல இருக்கிற ஒரு முக்கிய நபர் அரசானார். அப்புறம் அடுத்தடுத்த சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. இது மாதிரிலாம் நடந்துக்கிட்டே இருந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அப்போது இவர்கள் எத்தனை ஆண்டுகளாக இந்த கொக்கைனில் வந்து சென்னையிலேருந்து பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
இவர்கள் சர்வசாதாரணமாக சென்னையிலேயே இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது முக்கிய புள்ளி நிறையா பேர்த்துக்கு இவர்கள் வந்து இதை கொடுத்துருக்க கூடும் அப்படிங்கிறது ஈஸியாக புரியுது. ஏன்னா திரைப்படத்தை சார்ந்தவங்களும் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு வருது. ஏன்னா இவங்களும் திரைப்படத்தை துறையை சார்ந்தவங்களாக இருக்கிறாங்க, அவரும் திரைப்பட தயாரிப்பாளராக இருக்கிறாரு. அப்போது அவர்கள் மூலியமாக திரைப்படத்தை சார்ந்த நிறையா பேருக்கு இது வந்து போய் சேர்ந்துருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து அதெல்லாம் அப்படி அப்படியே ஒரு நமக்கு ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி அப்படியே போயிட்டே இருந்துச்சு. மாரி அப்படிங்கிற அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த படத்தில் வந்து dhanush நடிச்சிருப்பார். அப்புறம் பின்னணி பாடகர் இயேசுதாசுடைய மகன் விஜய் யேசுதாஸ் வந்து நடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் யேசுதாஸ் அவர் குடும்பத்தில் ஒரு பிளவு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாடகி சுசித்ரா, அப்புறம் அவருடைய கணவர் கார்த்திக் குமார், இவர்களுக்கு இடையில ஒரு பிளவு. அடுத்தது வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா dhanush ஃபேமிலியில் இப்போ ஒரு பிளவு நம்ம கேள்விப்படுறோம். இது மாதிரி அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்து ஒவ்வொருத்தருடைய ஃபேமிலியும் வந்து ஒரு ஒரு ஃபேமிலிக்குள்ளே ஒரு இடர்பாடு, ஒரு பிளவு அப்படிங்கிறத நம்ம வந்து கேள்விப்பட்டு ஏன் இவ்வளோ அந்யுன்யமாக இருந்த மாதிரியான ஒரு சூழல் இருந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சது, அவங்களுக்குள்ளே ஏன் இப்படி ஒரு பிளவு ஏற்பட்டிருக்குங்கிற ஆச்சரியத்தை நமக்கு கொடுத்து கொண்டே இருந்த அதே தருணத்தில் சுஜித்ரா அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா காப்பி வித் டிடி அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபேமஸ் ஆச்சு இல்லையா? காப்பி வித் டிடிக்கு முன்னாடி காப்பி வித் சுஜி சுஜித்ராவோ சம்திங் அந்த நிகழ்ச்சி அவங்க தான் நடத்திட்டு இருந்தாங்க. நிறையா பாடல்கள் வந்து பாடிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ரூமர் செய்தி வந்துச்சு. அந்த நம்ம நியூஸ்லேயே கூட வந்துச்சு. இரவு அந்த நேரத்தில் அந்த பப்புல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மியூசிக் இசையமைப்பாளர்கள், நடிகர்கள் இவரெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க, ஒரு போதைப் பொருளை பயன்படுத்திட்டு அங்கே தாறுமாறாக கொஞ்சம் முன்ன பின்ன நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற காட்சியெல்லாம் நமக்கு வந்தது. இன்னும் கூட அந்த வீடியோவை வைத்து அந்த காட்சியை வைத்து நிறையா வீடியோவுடைய யூடியூப் வீடியோவோட தம்ப்நெயிலாக அந்த ஃபோட்டோவெல்லாம் பார்க்க முடியுது. நிறைய பேர் அதை போடுறாங்க. இது மாதிரிலாம் இந்த காலகட்டம். அதுக்கப்புறம் தான் நான் சொன்னது, ஒவ்வொருத்தர் வீட்டில் வந்து அவங்க குடும்பத்துக்குள்ளே பர்சனல் லைஃப்பில் நிறையா பிரச்சனை வந்தது நம்ம பார்த்தா. அது என்ன பிரச்சனை நான் சொல்ல விரும்பலை, அதை சொல்ல வேணாம்னு நான் நினைக்கிறேன். அவங்க பர்சனல் எல்லாத்துக்கும் வந்து தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். மேபி இதுக்குள்ளே அதிகமாக ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலையில் அப்படியே அந்த பாடகி சுஜித்ரா அவங்க வந்து அப்படியே அப்சென்ட் ஆகிட்டாங்க. ஒரு நாளாக எதுவுமே இல்லை. அதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா அவரை பற்றி அந்த பிரச்சனை ஏற்பட்ட அந்த காலத்தில் பைல்வான் அவர்கள் வந்து சுஜித்ராவை ரெகுலராக என்ன பண்ணார், இது பண்ணிகிட்டே இருந்தார். அவரை அவரை வச்சு ரோஸ்ட் பண்ணி வீடியோ அவர் போட்டுகிட்டே இருந்தார். இதெல்லாம் நடந்துச்சு. அவர் எல்லாரையுமே ரோஸ்ட் பண்ணி திரைப்பட நடிகைகளை வந்து அவர் ரோஸ்ட் பண்ணி போட்டுட்டு இருந்தார். அவர்கள் ட்ரோல் பண்ணி போட்டுட்டு இருந்தார். அவருடைய கருத்தில் பெண்கள் அப்படிங்கிறவங்க குடும்ப பெண்கள் மட்டும்தான் பெண்கள், திரைப்படத்துக்குள்ளே வந்துட்டாங்க, திரைப்பட நடிகைகளாக வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க பெண்கள், குடும்ப பெண்கள் லிஸ்ட்டில் அவங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்லேருந்து அவரே சொல்கிறாரு. அவர் கூட நிறையா பேர் நேரடியாக சண்டை போட்ட வேறு பெண்கள்லாம் சண்டை போட்டதெல்லாம் பார்த்தோம். இந்த பிரச்சனையெல்லாம் போயிட்டே இருந்தது. அதுவும் பாடகி சுசித்ராவை அவர் அதிகமாக ட்ரோல் பண்ணி பண்ணி வீடியோ போட்டுட்டு இருந்ததை நம்ம பார்த்தோம்.
இதெல்லாம் நடந்துகிட்டே இருந்த இந்த காலத்தில் இப்போது சில தினங்களுக்கு முன்னாடி பாடகி சுஜித்ரா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா குமுதம் யூடியூப் சேனலில் ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அந்த இன்டர்வியூவில் வந்து அந்த நடந்த அந்த நிகழ்வுகளை எல்லாம் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொன்றா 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 சொல்கிறாங்க. அந்த நிகழ்வுகள் எப்படி இருக்கும், நாங்கள் அடிக்கடி வந்து நைட்டு பப்பில் வந்து மீட் பண்ணுவோம். மீட் பண்ணும்போது நிறைய பிளாக் மூவி பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். அந்த பிளாக் மூவியில் வந்து என்னென்ன கண்டென்ட்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் நாம் எப்படி நம்ம தமிழ் சினிமாக்குள்ளே கொண்டுட்டு வர்றது, இது மாதிரியெல்லாம் பயங்கரமாக வந்து ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் உட்காந்து நாங்கள் பயங்கரமாக டிஸ்கஷன் பண்ணுவோம். அதில் எனக்கு பெரிய அந்த மாதிரியான டிஸ்கஷன் பண்ணக்கூடிய அந்த பப்பில் வந்து நிகழ்வில் எனக்கு பெரிய அநீதி நிகழ நிகழ்த்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிக அந்த அநீதி அதை வந்து ஃப்ராங்க் பண்ணுறது, அது என்ன சொல்கிறது, பிளாக் ஃப்ராங்காக ஏதோ சொல்கிறாங்க. அதை வந்து அந்த ஃப்ராங்க் பண்ணுறது அவங்களுக்குள்ளேயே அவங்கள ஃப்ராங்க் பண்ணிக்கிறது, அது ஒரு உச்சக்கட்டத்துக்கு போய் அது ஒரு பெரிய சலசலப்பாகி அதுதான் வந்து கார்த்திக் குமாருக்கும் எனக்குமான ஒரு விரிசலையே ஏற்படுத்துச்சு. அதுக்கெல்லாம் யாரெல்லாம் காரணம், அப்புறம் யாருடைய வீட்டில எல்லாம் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது ஒரு செலிப்ரே ஒரு கெட் டுகெதர் மாதிரி நடக்கும்போது, செலிப்ரேஷன் மாதிரி நடக்கும்போதெல்லாம் அங்கெல்லாம் கொக்கைனுங்கிறது சர்வசாதாரணமாக உள்ளே வரும். எல்லாருமே வந்து போதையில் அப்படியே கொக்கைனை யூஸ் பண்ணிவிட்டு அவங்க பாட்டில் இருப்பாங்க அப்படிங்கிறலாம் அவங்க வந்து அந்த வீடியோ யூடியூப்பில் இருக்குது, நீங்கள் போய் பார்க்கறதுலாம் கூட பார்க்கலாம். அதில் எடுத்து அவங்க சொல்கிற விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கே வந்து அவங்க சொல்கிற சில விஷயங்கள் எல்லாம் என்னுடைய நெகட்டிவ் தாட்டு தான். இப்போது கார்த்திக் குமார் ஒரு பெருசாக ஃபேமஸ் ஆகலை, அவர் பெரிய நடிகராகவும் ஆகலை, ஏதோ வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு காமெடி பண்ணுறதுக்காக வருவாங்க இல்லையா, ஸ்டாண்டிங் காமெடி, அந்த ஸ்டாண்டிங் காமெடியாகவும் பெருசாக ரீச் ஆகலை. அடுத்தது வந்து இந்த என்னுடைய இந்த நிலைமைக்கு வந்து மெயின் காரணமாக இருந்தது dhanush தான். ஆனால் dhanush வந்து பார்த்திங்கன்னா dhanush உம் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் பிரிந்ததில் dhanush பக்கம் தான் நான் சப்போர்ட்டாக நிற்பேன். என்ன இருந்தாலும் அவர்கள் வந்து dhanush எனக்கு எதிரி தான், எனக்கு பெரிய அளவில் தீங்கிழைத்தவர் தான். ஆனால் அவர் இந்த சைடில் அவங்க குடும்பத்தில் வந்த பிரிவுக்குள்ளே நான் dhanush பக்கம் தான் நியாயம்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இவங்களை எல்லாமே சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் காணாமல் போகணும் சொல்ல, அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பலை, இவங்கெல்லாம் அப்படி ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தினமும் பிளாக் இமேஜ் பண்ணுவேன். அவங்கள வந்து பயங்கரமாக நெகட்டிவாக அவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு, அவங்களுக்கு அப்படி ஆயிடுச்சு, நான் இமேஜ் பண்ணி இமேஜின் பண்ணுவேன், இமேஜின் பண்ணி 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 அப்படியே எனக்கு வரலனாலும் கூட மறுபடியும் போய் அந்த பிளாக் மூவி, பிளாக் ஓரியன்டாக இருக்கிற மூவிஸ் எல்லாம், நெகட்டிவாக இருக்கிற மூவிஸ் எல்லாம் பார்த்து என்னை பயங்கரமாக ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிட்டு நான் மறுபடியும் மறுபடியும் அதை நினைப்பேன். அதோடைய விளைவு பாருங்கள், கார்த்திக் குமார் பெருசாக ஒன்றும் மேலே வரல. இப்போ dhanush ஃபேமிலி என்னாச்சு, காணாமல் போக போகுது, கிட்டத்தட்ட காணாமல் போயிடுச்சு. அவங்களுக்குள்ள ஃபேமிலியில் பயங்கர பிரச்சனை. இவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நான் தான் முக்கிய காரணம். என்னுடைய நெகட்டிவ் தாட்டு தான் என்னை அவர்களை துன்புறுத்துனாங்க. என்னை துன்புறுத்தினால என்னால் எதுவுமே பண்ண முடியல. நான் அப்படியே கூனி குறுகி அந்த இடத்துல பயங்கரமாக வந்து எனக்கு கிட்டத்தட்ட பைத்தியம்னு சொல்கிற அளவுக்கு என்னை என்னை வந்து என்னை பைத்தியம்னு எல்லாரும் சொல்கிற அளவுக்கு பண்ணிட்டாங்க. அதை என்னால் எதுவுமே பண்ண முடியல.
என் சைடு என்ன நான் என்ன அன்னைக்கு இருந்த சூழ்நிலை, என்னுடைய மனநிலை எல்லாமே வந்து எனக்கு அவங்களை பண்ணதை தாங்க முடியல. அதுலேருந்து வெளியே வரத்துக்கு எனக்கு பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. பல ஆண்டுகளாக நான் வந்து ஒரு தனிமையில் ஒரு நெகட்டிவ் தாட்டை பரப்பக்கூடிய ஒரு பிளாக் இமேஜின் பண்ணக்கூடியவளாக இருந்து தான் இப்போ பாருங்கள் நான் நினச்சதெல்லாம் நடக்குது. அவங்க குடும்பத்தில் பாருங்கள் அவங்க இப்படி ஆயிட்டாங்க, இவர் பாருங்கள் அப்படி ஆயிட்டாங்க. இன்னும் பயில்வானெல்லாம் வந்தார் அப்படின்னா எதுக்கால வந்தாருன்னா நான் அப்படி அவங்கள வந்து சிதைச்சிருவேன், கொலை பண்ணிருவேன், இந்த மாதிரி எல்லாம் அவங்க போட்டே வந்துட்டு அடுத்து சொல்கிறாங்க, முக்கியமான நடிகர் நம்ம தளபதி விஜய் அவர் வீட்டில் நடந்த ஒரு பார்ட்டியில் தாம்பூலத்தில் வைத்து எல்லாருக்கும் போதைப் பொருள் அந்த கொக்கைன் வந்து எல்லாருக்கும் சப்ளை பண்ணப்பட்டது. அதில் யாரெல்லாம் வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னா நடிகர் விஜய், அப்புறம் நடிகர் dhanush, அப்புறம் நடிகை திரிசா ஆண்ட்ரியா, அப்புறம் விஜய் யேசுதாஸ், அப்புறம் கார்த்திக் குமார், இவர்கள் எல்லாருமே வந்து இதில் இந்த கொக்கைனை யூஸ் பண்ணவங்க இவங்க எல்லாரும் இருக்கிறாங்க. இது நடிகர் விஜய் வீட்டில் இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பேட்டியில் ஓப்பனாக சொல்கிறாங்க. ஓப்பனாக சொன்ன சொல்லி அந்த வீடியோ இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. இந்த போயிட்டுருக்கிற இந்த சூழ்நிலையில் இப்போ வந்து ஒரு அரசியல் கட்சியை சார்ந்த அவங்க என்ன பண்ணுறாங்க, தமிழர் முன்னேற்றப்படை அப்படிங்கிற அந்த அரசியல் கட்சியை சார்ந்த தமிழர் முன்னேற்றப்படையினுடைய தலைவர் வீரலட்சுமி அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, காவல் உள்துறை செயலர் அவங்க கிட்ட அலுவலகத்தில் போய் இங்கே இவங்களை எல்லாம் நீங்கள் மருத்துவ பரிசோதனை பண்ணணும். யாரையெல்லாம், நடிகர் விஜயை, நடிகர் dhanush ஐ, அப்புறம் நடிகை திரிசா ஆண்ட்ரியாவை, அப்புறம் விஜய் யேசுதாஸ் அவரை, அப்புறம் கார்த்திக் குமாரை, இவங்களை எல்லாம் வந்து மருசு ம மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தணும். ஏன்னா இப்போ பாடகி சுஜித்ரா வந்து இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை என்ன பண்ணுறாங்க, ஓப்பனாக பப்ளிக்கில் வந்து சொல்கிறாங்க. அப்போது அந்த ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு உண்மையாக பொய்யான்னு தெரியணும். அப்போ என்ன பண்ணணும், இவர்களை எல்லாம் மருச மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தணும். ஒருவேளை பாடகி சுஜித்ரா சொல்கிறது பொய்ன்னா அவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும், அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கப்படணும், அவங்களுக்கு ஒரு ஒரு தண்டனை கொடுக்கணும். அவங்க சொல்கிறது உண்மையாக இருந்து இவர்களெல்லாம் சோதிச்சு அது உண்மைன்னு ப்ரூஃப் ஆச்சுன்னா இவர்கள் மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, காவல் உள்துறை அலுவலகத்தில் போய் அந்த இவங்க தமிழர் முன்னேற்றப்படை கட்சியினுடைய தலைவர் வீரலட்சுமி, திருமதி வீரலட்சுமி அவங்க வந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க. இப்போது இப்போ இதுதான் வந்து கிணறு வெட்ட பூதம் கிளம்புன கதையா இது. சுஜித் சுஜித்ரா அவங்களுக்கே ஆப்போசிட்டாக திரும்புமா, இல்லை அவர் சொல்கிறது உண்மையாக இருந்து அவர்கள் குறிப்பிடக்கூடிய யார் யாருடைய பேரெல்லாம் சொல்கிறாங்களோ அவர்களுக்கு இது நெகட்டிவாக திரும்புமா அப்படின்னு தெரியல. இந்த காலத்தில் நடிகர் விஜய் அவங்க வந்து ஒரு தமிழகத்தில் ஒரு அரசியல் கட்சியை துவங்கி திரைப்படத்திலிருந்து முழுமையாக தன்னை விடுவித்து கொண்டு அரசியலுக்காகவே முழுசாக வரத்துக்கு அவர் ஆயத்தமாயிட்டு இருக்கார். ஏன்னா ரஜினிகாந்தோ இல்லை கமலஹாசன் அவர்களோ இல்லை வேறு இன்னும் சொல்லப்போனால் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோ, கார்த்தி, நடிகர் கார்த்தி அவர்களோ, அப்புறம் டிஆர் ராஜேந்திரன் அவர்களோ, நடிகர் பாக்கியராஜ் அவர்களோ, இவர்களெல்லாம் கட்சி துவங்கினாங்க. ஆனால் சினிமாவை அவர்கள் வந்து ஒரு கையில் பிடிச்சிட்டு தான் இருந்தாங்க, இதை ஒரு பக்கம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. இது ஸ்ட்ராங்கானா அதை விட்டுடலாம், இல்லை அது ஸ்ட்ராங்காலனா இதை பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட்டில் தான் இருந்தாங்க. இப்போது இன்னும் சொல்லப்போனால் ரஜினிகாந்த் அவர்கள் வர வரேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் கட்சியை அவர் வந்து ஃபார்ம் பண்ணவே இல்லை. அப்புறம் கமல் அவர்கள் திரு கமலஹாசன் வந்து கட்சியை ஃபார்ம் பண்ணார். அப்புறம் மற்றவங்கெல்லாம் சரத்குமார் அவர் கூட ஒரு கட்சியை இப்போ என்ன பண்ணார், கட்சியை வச்சுட்டு இருந்து அந்த கட்சியை க்ளோஸ் பண்ணிட்டு பாஜகவில் போய் சேர்ந்திருக்கார். இது மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கிற இந்த சூழலில் விஜய் வந்து என்ன பண்ணுறாரு, முழுக்க முழுக்க நான் இப்போ இருக்கிற ப கையில் உள்ள படத்தெல்லாம் முடிச்சுட்டு அடுத்தது திரைப்படத்தை நடத்துகிறத நடிக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டு முழுக்க முழுக்க மக்கள் சேவையில், பொது சேவையில், அரசியல் பணிகளை வந்து தான் குதிக்க போகிறதா அனௌன்ஸ் பண்ணி அடுத்த எலெக்ஷன், தமிழகத்தில் நடக்கக்கூடிய அடுத்த முதலமைச்சருக்கான எலெக்ஷனில் அவர் வந்து ஒரு பெரிய களம், ஒரு பெரிய இடத்துல இருப்பார், களம் இறங்குவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிற இந்த நேரத்தில் அவர் மேலே ஒரு கொக்கைன் யூஸ் பண்ணார். அவருடைய ப ஒரு ஒரு பார்ட்டியில் அவர் வைத்த ஒரு பார்ட்டி, ஒரு கெட் டுகெதரில் எல்லாருக்கும் கொக்கைன் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல். கொக்கைன் சார்ந்த ஒரு திரைப்பட தயாரிப்பாளரை அரெஸ்ட் பண்ண ஒரு நிகழ்வு, அதை சார்ந்து இன்னொரு திரைப்பட இயக்குனர் திரு அமீர் அவர்கள் மீது விசாரணை வளையம் அப்படிங்கிறது ஒரு நிகழ்வு. அவர்கள் இப்போ இருக்கிற ஆளும் கட்சியை சார்ந்தவர் யார், அந்த கொக்கைன் விவகாரத்தில் மூளையாக பெரும் முக்கிய புள்ளியாக இருந்தவர், நம்ம டிஎம்கே கட்சியினுடைய ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்தவர் அப்படிங்கிற ஒரு தகவல் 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 இதெல்லாம் சேர்ந்து இப்போ சுஜித்ரா வந்து வெளியே சொல்லியிருக்கிறாங்க இந்த ஒரு தகவல். இப்போது அவங்க வீரலட்சுமி அவங்க அவங்க ஒரு அதுலேருந்து ஒரு பாயிண்ட் எடுத்து ஒன்று இதை பார்க்கணும், சுஜித்ரா சொல்கிறது உண்மைன்னா என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஒருவேளை அதை கண்டறிந்து சுஜித்ரா தான் பொய் சொல்கிறாங்க அப்படின்னா ஏன் இது மாதிரியான அவதூறை பரப்புறங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கணும். அவங்க நியூட்ரலாக நிற்கிறாங்க, நான் சுஜித்ரா பக்கமும் நிற்கல, யாரெல்லாம் சுஜித்ரா சொல்கிறாங்களோ அவங்க பக்கமும் நிற்கல, நான் நடுநிலையாக நிற்கிறேன். இவர்கள் சொல்லக்கூடியது, அதாவது சுஜித்ரா சொல்லக்கூடியது உண்மைன்னா அவர்களுக்கு என்னன்னு பாருங்க, அவங்களுக்கு ஒரு தண்டனை கொடுங்க. இல்லை சுஜித்ரா சொல்கிறது பொய் அப்படின்னா சுஜித்ராவுக்கே ஒரு அதனுடைய விளைவாக அவங்க வந்து பரப்புரை, அதாவது தவறான பரப்புரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் மீது ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க பெட்டிஷன் கொடுக்குறாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு வீடியோவில் நான் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம், பாய்.